எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்திலேருந்து கலைச்செல்வன் அப்படிங்கிறவர் கேட்டிருந்தார். அதாவது மேடம், அந்த ஜாதகத்துக்கும் நாம் சாப்பிடும் உணவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படி அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது எல்லாருக்குமான பதிவு தான். அதாவது நாம் சாப்பிட்ற உணவுக்கும் ஜாதகத்துக்கும் நிச்சயமாக சம்மந்தம் இருக்குது. ஏன்னா சிலர் வந்து சைவ உணவுகளை விரும்பி உண்கிறாங்க, சிலர் வந்து அசைவ உணவுகளை விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து எதுவுமே நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. உணவு அப்படிங்கிறது அவரவரோட ஹேபிட்டு. நமக்கு தாய் தந்தை என்ன கொடுத்து வளர்த்தாங்களோ அந்த உணவுகளை நாம் சாப்பிட்டு வளர்கிறோம் சிறு வயதிலிருந்தே. saivam asaivam அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எந்த உணவு வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் அதை விரும்புகிறாங்களே, அதுக்கும் ஜாதகத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா கிரகங்களுக்கும் உணவு வகைக்கும் நிச்சயமாக சம்மந்தம் இருக்குது. உணவுக்கு காரகமான கிரகம் அப்படின்னு பார்த்தா சந்திரன் தான். இப்போ சந்திரன் ஆதிக்கம் நல்லா உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபுட்டில் வந்து என்ன டேஸ்ட் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அது என்ன மாதிரி இது மிகையாக இருக்குது, அவங்க அதை அந்த குவாலிட்டி அந்த இதெல்லாமே தரம் அறிஞ்சிருவாங்க. சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளவங்க. ஏன்னா உணவுக்கு காரகமான கிரகம் சந்திரன் தான். பாவம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய போஜனத்தை பற்றி தெரிவிக்கக்கூடிய இடம் வந்து ஜாதகத்தில் லக்னத்துக்கு அடுத்த இரண்டாம் பாவம். அதுதான் வந்து நம்மளோட உணவு உணவு பழக்கத்தை வந்து நமக்கு தெரிவிக்குது. இப்போ நம்ம எப்படி எப்படி கிரகநிலை, எந்த கிரகத்தினால வந்து அவங்களுக்கு எந்த உணவு விருப்பம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த பதிவில் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். முதல்ல வந்து லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்தில் எந்த கிரகம் சம்மந்தப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். பாவிகளான சூரியன், செவ்வாய், சனி அந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் ஓரளவு அவங்க அசைவ உணவுகளை விரும்பி உண்பாங்கன்னு சொல்லலாம். சுபகிரகங்களான குரு, சந்திரன், புதன், சுக்கிரன் அந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்க அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து சைவ உணவுகளையே விரும்பி உண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது அடுத்து சூரியன் வந்து கொஞ்சம் உஷ்ணமான கிரகம் அப்படிங்கிறதுனால இரண்டுல சூரியன், செவ்வாய் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டிருக்கவங்க வந்து காரமான ஒரு அசைவ உணவுகளை விரும்பி உண்பாங்க, சூடான அசைவ உணவுகளை விரும்பி உண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ இரண்டுல வந்து சந்திரன் நல்லா பலமாக தொடர்பு பெற்றிருக்கப்ப அவங்க வந்து குளிர்ச்சி மிகுந்த ஒரு திரவ உணவுகளை, இப்போ ஐஸ்கிரீம் அதெல்லாம் எடுத்துக்கிட்டால் குளிர்வான ஒரு திரவ உணவு, அதை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க saivam asaivam ரெண்டுமே கூட சாப்பிடுவாங்க. ஆனால் வந்து குளிர்ச்சி மிகுந்த உணவுங்களை வந்து சந்திரன் ஆதிக்கம் உள்ளவங்க வந்து விரும்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து வந்து செவ்வாயும் வந்து இந்த உஷ்ணமான கிரகங்கிறதுனால அவங்க ஒரு சூடான கார அசைவ உணவுகளை, ரெட் மீட் அந்த மாதிரி ஒரு அசைவ வகை உணவுகளை வந்து விரும்பி உண்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இப்போ இரண்டாம் இடத்துல வந்து புதன் தொடர்பு பெற்றிருந்தா, புதன் வந்து ஒரு பச்சை நிறமுள்ள கிரகம், அதனால் பச்சை காய்கறிகள், கிழங்கு வகைகள், கீரைகள் அதெல்லாம் அவங்க வந்து பச்சை பயறு அதையெல்லாம் விரும்பி உண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து ஒரு vegetarian ஹேபிட்டாக தான் இருப்பாங்க.
இப்போ வந்து குரு வந்து இரண்டாம் இடத்தோட பலமாக தொடர்பு பெற்றிருந்தது அப்படின்னா அவங்களும் வந்து ஒரு சைவ உணவுகள், சாத்வீகமான உணவு வகைகள், அதாவது இப்போ துறவிகள்லாம் என்ன எடுத்துக்குவாங்க அப்படின்னா பால், பழங்கள், அந்த மாதிரி வந்து ஒரு சாத்வீகமான உணவு வகைகளை எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி உணவு வகைகளை வந்து குரு ஆதிக்கம் உள்ளவங்க வந்து விரும்புவாங்க. அவங்களும் சைவ உணவுகளை தான் சாப்பிடுவாங்க, vegetarian ஹேபிட்டாக தான் இருப்பாங்க. கொழுப்பு மிகுந்த இனிப்பு உணவுகளையும் விரும்பி உண்பாங்க. ஏன்னா குரு அப்படிங்கிறது ஒரு ஃபேட்டு சம்மந்தப்பட்ட ஒரு கிரகங்கிறதுனால நல்ல அந்த பால்கோவா, அந்த மாதிரி மில்க் ஸ்வீட்டு அதெல்லாமே லைக் பண்ணுவாங்க. அடுத்தது இரண்டில் வந்து இப்போ சுக்கிரன் பலமாக தொடர்பு பெற்றிருக்கு அப்படின்னா அவங்க நல்லா ஸ்வீட்ஸை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க வந்து ஒரு நவநாகரிகமான உணவு வகைகள், ஒரு அந்த மாதிரி உணவு வகைகளை விரும்புவாங்க. இனிப்பு வகைகள், பாயசம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இரண்டில் வந்து சனி தொடர்பு அப்படின்னா அவங்க பழைய உணவுகளையே சாப்பிடுவாங்க. அதாவது இந்த மிச்சமான பழைய உணவுகள் அந்த மாதிரி தான் அவங்க லைக் பண்ணுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா புது உணவு இருந்தால் கூட அவங்க அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு பழசையே எடுத்துக்குவாங்க. முத நாள் வச்ச குழம்பு அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட சனி ஆதிக்கம்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு அதுதான் லைக்கிங்கு, அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. இப்போ இரண்டாம் வீட்டில் வந்து ராகு தொடர்பு அப்படின்னா அவங்களும் நல்லா அசைவ உணவுகள், மே மேற்கத்திய உணவு வகைகளை விரும்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் உள்ள ஃபுட்டு அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அசைவ விரும்பிகளாக ராகு ஆதிக்கம் உள்ளவங்க வந்து எடுத்துக்குவாங்கன்னு சொல்லலாம். பட் ரெண்டில் கேது அப்படின்னா சைவ உணவுகளை தான் விரும்பி உண்பாங்க. ரொம்ப உணவு மேலே அவங்களுக்கு லைக்கிங்லாம் ரொம்ப இருக்காது, ஏதோ சாப்பிடணுமே அப்படின்னு சாப்பிடுவாங்க. ஒரு உணவு மேலே ரொம்ப ஆர்வமெல்லாம் கேது ரெண்டில் உள்ளவங்களுக்கு இருக்காது. ஏதோ பசிக்கு சாப்பிடுவாங்க, ரொம்ப ருசிக்காண்டி சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க vegetarian உணவு வகைகளை தான் எடுத்துக்குவாங்க. கேதுவும் ஒரு ஆன்மீக கிரகம் அப்படிங்கிறதுனால. இப்போ நம்ம வந்து இரண்டில் என்ன கிரகம் தொடர்பு பெற்றிருந்தா ஜாதகர் என்ன மாதிரி உணவுகளை லைக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து இரண்டாம் பாவம் தான் உணவுக்கு சம்மந்தப்பட்டதுன்னு பார்ப்போம். இப்போ சிலர் வந்து உணவு வகைகளை வந்து வீணடிக்கிறாங்களே ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவும் வந்து ஜாதகத்தில் நமக்கு தெரியும். இப்போ சந்திரனோட நிலை நீச்சம் அந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்தால், சந்திரன் பாதிக்கப்பட்டு இருந்தால் அவங்க வந்து பொதுவாக ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. சந்திரன் நல்லா இருக்கிறவங்க வந்து உணவை கெடுக்க மாட்டாங்க, சந்திரன் நிலை மோசமாக இருக்கிறவங்க உணவை கெடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி உணவுக்கு காரகமான கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரன் தான். இப்போ நீங்களும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. சிலர் வந்து சாப்பிட்ற பிளேட்டு கூட வெள்ளி, தங்கம் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி சாப்பிட்றாங்களே, அது ஏன் அப்படின்னா அதுவும் இந்த இரண்டாம் பாவம் சம்மந்தப்பட்டது தான். இந்த சுக்கிரன்லாம் சம்மந்தப்பட்டிருக்கும் பொழுது அவங்க நல்ல வெள்ளித்தட்டு, தங்கத்தட்டு அந்த மாதிரி கூட சாப்பிடுவாங்க. அதுவும் வந்து ஒரு ஜாதகத்தோட தொடர்புடைய விஷயந்தான். இந்த மாதிரி நீங்களும் வந்து என்ன வகை உணவு விரும்பி அப்படிங்கிறத நீங்களும் உங்களோட ஹாராஸ்கோப்பை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாம் பாவமும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க.
ஆனால் உணவுக்கும் ஒரு மனதுக்கும் தொடர்பு இருக்கா, உணவுக்கும் ஆயுளுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்லாம் பார்க்கும் பொழுது அது அசைவ உணவாகட்டும் சைவ உணவாகட்டும் எது நல்லது அப்படிங்கிற நமக்கு வந்து இப்போ இது கிடையாது. சைவ உணவுகள்லையும் நிறையா சத்துக்கள் இருக்குது, அசைவ உணவுகள்லையும் சத்துக்கள் இருக்குது. ஆனால் ஒரு கர்ம பதிவு அப்படின்னு பார்க்கும் பொழுது விலங்குகளுக்கு வந்து ஒரு கர்ம பதிவு இருக்கலாம். அதை உண்கிற மனிதனுக்கும் அந்த அந்த விலங்குகளுடைய பாவமும் அதை அதை உண்கிற மனிதனுக்கு வரலாம். அதனால் சைவ உணவே பெட்டர் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். அதனால் நீங்கள் asaivam சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்லலை. நான் வந்து ஒரு பியூர் vegetarian ஹேபிட் உள்ளவங்க தான். சின்ன வயதுலேருந்தே நான் வந்து எக்கு கூட எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா முட்டை சைவமா அசைவமானு எனக்கு தெரியாது. பட் நான் முட்டை கூட சாப்பிட்டதில்லை. பியூர் vegetarian தான். அசைவ உணவுகளை நான் உண்பதும் இல்லை. ஏன்னா அந்த உணவுக்கும் மனதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சைவ உணவு வந்து ஒரு சாத்வீகமான ஒரு குணத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அசைவ உணவு அப்படிங்கிறது அந்த உணவுக்கு தகுந்த குணாதிசயமே அந்த கேரக்டர் கிட்ட வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் வந்து ஆயுளுக்கும் உணவுக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியலை. பட் மனதுக்கும் உணவுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதாவது நம்ம சாத்வீகமான உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மனதும் வந்து ஒரு நல்ல அமைதியாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட இது. பட் எந்த மாதிரி ஹேபிட்டாக இருந்தாலும் உணவு பழக்கம் அதை வந்து நம்ம முறையாக நல்லா ஒரு பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் ரொம்ப இது இல்லை. ஜாதகத்தை வச்சு இப்படி தான் உணவு பழக்க வழக்கத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது. அவங்க வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா எந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. பாவ கிரகங்கள் இரண்டில் தொடர்பு அப்படின்னா கொஞ்சம் நான் vegetarian ஹேபிட்னு எடுத்துக்கலாம். சுப கிரகங்கள் தொடர்பு அப்படின்னா vegetarian ஹேபிட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.